வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் Inba. Pepper and salt news என்கின்ற வலையொலியிலிருந்து நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலியை பகிர்ந்தளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் அதன் இணைப்பு பகுதியையும் இந்த காணொலியின் கீழ்ப்பகுதியில் கொடுத்திருக்கிறேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எங்களுடைய மருத்துவமனைக்குள் இனிமேல் அத்துமீறி நுழைந்தால் அவர் வாசலிலே தடுத்து நிறுத்தப்பட்டு காவல்துறை அதிகாரியிடம் ஒப்படைக்கப்படுவார். இதில் நாங்கள் எந்தவிதமான மாற்று முடிவும் எடுப்பதற்கு தயாராக இல்லை. அவர் யார் எங்களை கேள்வி கேட்பதற்கு என்ற ஒரு குமுறலோடு சத்தியமூர்த்தி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துகள் ஒருபுறம் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்ன நடந்தது என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி அவர் வெளியிட்டிருந்த காணொலி எழுப்பியிருக்கக்கூடிய தாக்கம், இவைகள்தான் இன்றைய அரசியல் களத்தில் நாம் கவனிக்க வேண்டிய சில விடயங்களை முன்வைப்பதாக இருக்கின்றது. யாழ் போதனா மருத்துவமனையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு முன்பு நடந்த விடயங்களை குறித்த செய்திகள் அனைத்துமே நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய விடயம். எனவே அதை குறித்து ஒரு நீண்ட விளக்கம் கொடுப்பதோ அல்ல அது சார்ந்த தகவல்களை எடுத்து வைப்பதோ நேர விரயம். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினராக மாறிய பின் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்திருந்த சில நகர்வுகள் அல்லது அவர் எடுத்துக்கொண்டிருந்த சில விடயங்கள் இன்றைய சூழலில் அவருக்கு மீண்டும் சிக்கலை உருவாக்கி இருக்கிறது என்கின்ற விடயம் பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. காவல்துறை அவர் மீது விசாரணை நடத்துவதற்கான முகாந்தாரங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது என்ற செய்தியும் சொல்லப்படுகின்றன அல்லது அந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலே யாழ் போதனா மருத்துவமனையில் என்ன நடந்தது? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அத்துமீறி நுழைந்தாரா? சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் இடையே நடந்த அந்த உரையாடலின் பின்னணி என்ன? எதை குறித்து அவர்கள் பேசிக்கொண்டார்கள்? இப்பொழுது வைத்தியர் மீது சத்தியமூர்த்தி அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய விமர்சனம் எது சார்ந்தது போன்ற பல விடயங்கள் கேள்விகளாகவே இருந்து கொண்டு இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்ற பின்பு அவர் நாடாளுமன்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டு பேசிய விடயங்கள், அந்த நாடாளுமன்றத்தில் பதிவு செய்த விடயங்கள் ஊடகங்களில் ஒரு பெரிய தாக்கத்தை எழுப்பியிருந்தது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. இந்த சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் யாழ் போதனா மருத்துவமனைக்கு சென்ற விடயம் ஒரு பரபரப்பை எட்டியிருக்கிறது. எதற்காக யாழ் போதனா மருத்துவமனைக்கு வைத்தியர் சென்றார் என்றால், ஒரு 270 பேர் நியமிக்கப்பட்டிருந்தவர்கள், அதாவது அங்கு பணியாளர்களாக நியமிக்கப்பட்டிருந்தவர்களுக்கு கூலி கொடுக்கப்படவில்லை என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய ஒரு புகார் தன்னிடம் வந்ததின் அடிப்படையில் அது சார்ந்து விசாரிப்பதற்கான களத்தை எடுத்துக்கொண்டுதான் நான் போதனா வைத்தியசாலைக்குள் சென்றேன் என்று வைத்தியர் குறிப்பிடுகின்றார். வைத்தியர் அதை தன்னுடைய காணொலியில் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். நான் அந்த வைத்தியசாலைக்கு சென்ற பொழுது யாருடைய வேலையும் நான் தடை செய்யவில்லை. நான் குறிப்பிட்ட ஒருவரை மட்டும் சந்திக்க வேண்டும் என்று, அந்த மருத்துவமனையின் உயர் அதிகாரியை மட்டும் சந்திக்க வேண்டும் என்ற களத்தில்தான் நான் உள்ளே சென்றேன். உள்ளே சென்றவுடன் நான் அவரிடம் உங்களிடம் பேச வேண்டும் என்ற பொழுது, நீங்கள் யார், உங்களிடம் நான் எதற்கு பேச வேண்டும் என்று அவர் கேட்டார். நீங்கள் உள்ளே வந்து பேசுவதற்கு அனுமதி இருக்கிறதா என்று சத்தியமூர்த்தி அவர்கள் என்னிடம் கேட்ட பொழுது, நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராகத்தான் இந்த அவைக்குள், இந்த மருத்துவமனைக்குள் வந்திருக்கிறேன். எனவே எனக்கு கேட்பதற்கான உரிமை இருக்கிறது என்ற செய்தியை நான் சொன்னேன். ஆனால் சத்தியமூர்த்தி அவர்கள், நீ யாராயிருந்தால் எனக்கென்ன, நீ எந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, உனக்கு நான் பதில் சொல்வதற்கு எந்த விதத்திலும் நான் தயாராக இல்லை என்று அவர் மறுப்பு தெரிவித்து விட்டார். இவைதான் அங்கு நடந்தது. நான் கேட்ட கேள்விக்கு சத்தியமூர்த்தி அவர்கள் தெளிவான ஒரு பதிலை கொடுத்திருந்தால் அந்த விடயம் அங்கே முடிவு பெற்றிருக்கும். ஆனால் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு பிரச்சனையை வளர்க்க வேண்டும் என்கின்ற கோணத்தில் அவர் செயல்பட்டதின் விளைவாகத்தான் இன்று அவை பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. ஆனால் நான் கண்டிப்பாக இன்னும் யாழ் போதனா மருத்துவமனைக்குள் செல்வேன். அங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு விரோதமான எந்த செயல்பாடுகளையும் நான் தட்டி கேட்பதற்கு தயங்கப் போவதில்லை என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய காணொலியில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னொரு புறம் இன்னொரு செய்தியும் பரவலாக பேசப்பட்டது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களை அழிப்பதற்காகவும் அவரை தாக்குவதற்கான முயற்சிகளை ஒருவர் எடுத்தார் என்றும், வைத்தியர் அர்ஜுனாவை கத்தியால் குத்துவதற்கான ஒரு செயல்பாடுகளை ஒருவர் எடுத்தார் என்கின்ற ஒரு செய்தி வந்து கொண்டிருந்தன. அது எந்த அளவிற்கு உண்மை என்று நமக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது சத்தியமூர்த்தி அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய பதிவு, வைத்தியர் உள்ளே நுழைந்தார், நான் நாடாளுமன்ற உறுப்பினர், எனக்கு நீ பதில் சொல்லித்தான் தீர வேண்டும் என்று என்னை கட்டாயப்படுத்தினார். 2200 ஊழியர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஒருவர் திடீரென்று நுழைந்து இதுபோன்ற பிரச்சனைகளை உருவாக்குகின்ற பட்சத்தில் அது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு சிக்கலை உருவாக்கக்கூடிய ஒரு களத்தை அது கொண்டு வரும். எனவே அது நடந்துவிடக்கூடாது என்பதற்காக வைத்தியரை நான் தடுக்கக்கூடிய முயற்சியை எடுத்தேன். ஆனால் வைத்தியர் மனதிற்குள் ஏதோ ஒரு கோபத்தோடு என்னிடம் செயல்படக்கூடிய களங்களை எடுத்தார். அதனால் அங்கு பிரச்சனைகள் உருவானது.
எனவேதான் நான் வைத்தியரை மையப்படுத்திய ஒரு தகவலை காவல்துறைக்கு கொடுத்திருக்கிறேன். பணி செய்து கொண்டிருந்த நேரத்தில் பணி செய்ய விடாமல் தடுப்பதற்கான முயற்சிகளை வைத்தியர் எடுத்தார் என்பதின் அடிப்படையில் தான் அவர் மீது புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் தனிப்பட்ட என்னுடைய கோபமோ தனிப்பட்ட என்னுடைய பிரச்சனைகளையோ நான் எடுத்து வைக்கவில்லை. இனி வைத்தியர் தப்பி தவறி யாழ் போதனா மருத்துவமனைக்குள் அனுமதி இல்லாமல் அவர் நுழைய முயற்சித்தால் அவர் வாசலிலே தடுத்து நிறுத்தப்பட்டு காவல்துறை அதிகாரியிடம் ஒப்படைக்கப்படுவார். இதில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை. அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம் அல்லது அவர் வேறு எந்த களத்தில் பயணிக்கக்கூடியவராக கூட இருக்கலாம். அதில் எங்களுக்கு எந்தவிதமான மாற்று கருத்தல்ல. ஆனால் இனி அவர் நுழைந்தால் அவர் மீது நான் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் என்று சத்தியமூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே யாழ் போதனா மருத்துவமனையை மையப்படுத்தி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது எப்பொழுதுமே மனிதனுடைய மனதிற்குள்ளே ஒரு தாக்கம் இருக்கும். என்னை எந்த இடத்தில் அவமானப்படுத்தினார்களோ அந்த இடத்தில் நான் ஒரு அதிகாரத்தோடு உள்நுழைய வேண்டும் என்கின்ற வேட்கை எல்லா மனிதரிடமும் இருக்கும். ஏறக்குறைய வைத்தியர் அர்ஜுனாவிடம் அதுபோன்ற ஒரு மனநிலை இருந்திருக்க வேண்டும். அல்லது அவர் குறிப்பிடுவது போல ஒரு 170 தொழிலாளர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை கூறி இந்த பிரச்சனைகளுக்கான விடிவைக்கு கொண்டு வாருங்கள் என்று அவரிடம் கேட்டிருக்கலாம். தான் எந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டேனோ அந்த இடத்தில் நாம் அதிகாரத்தோடு உள்ளே சென்று இந்த விடயத்தை குறித்து பேசலாம் என்று கூட வைத்தியர் நினைத்திருக்கலாம். ஆனால் வைத்தியருடைய இந்த செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் சத்தியமூர்த்தி இல்லை. காரணம், முதலிலிருந்தே சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் வைத்தியருக்கும் இடையே ஒரு பெரிய பிணக்குகள் நீண்டு கொண்டே இருந்தது. எனவே வைத்தியருடைய வருகையை சத்தியமூர்த்தி அங்கீகரிக்கவில்லை அல்லது ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் நிஜம். அதன் வெளிப்பாடுதான் இப்பொழுது இரண்டு பேரும் முகம் தூக்கி கொண்டு பயணிக்கிறார்கள். ஒரு மருத்துவமனையில் மருத்துவம் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுவதற்கு இரு மருத்துவர்கள் மனமிட்டு பேசுவதுதானே சிறப்பாக இருக்கும். இங்கு பாதிக்கப்படுவது என்னவோ மக்கள் என்பதுதான் நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றன. நன்றியுடன் என்பா.